ஒரு பக்கம் நம்ம விஜய் இருந்துட்டு ரொம்பவே வந்து இப்போ கோவத்தோட இங்க வந்து நின்னுட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாம இப்போ இந்த ராஜேஸ்வரி இருந்துட்டு உனக்கெல்லாம் ஒரு தாலி கேக்குதா, எதுக்காக வந்து இப்போ இப்போ இந்த அரவிந்த் இங்க வர வச்சிருக்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அதை ஒரு பெரிய பிரச்சனையாக்குறது மட்டும் இல்லாம என் தம்பி கட்டின தாலியை வந்து இப்போ என்ன கொடு, நான் வந்து இப்போ என்ன இப்படியே உன்னை விட்டுட்டு கிளம்பி போயிடுறேன் அப்படின்ற மாதிரி வந்து இப்போ என்ன சொல்றாங்க. இது உண்மையிலேயே வந்து இப்போ என்ன மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி தான். ஒரு பக்கம் இந்த ராஜேஸ்வரி இருந்துட்டு அந்த மாதிரி பண்றது மட்டும் இல்லாம அடுத்ததான் வந்து இப்போ என்ன அந்த தாலியை அறுத்து எரியறதுக்கு தயாரா இருந்துட்டு இருக்காங்க. ஏன்னா விஜய் இருந்துட்டு இங்க எதுவுமே சொல்ற மாதிரி இல்லை. அது மட்டும் இல்லாம அவர் வந்து இப்போ என்ன சொல்ல வேண்டியது எல்லாத்தையுமே சொல்லிட்டாரு. அப்படி இருக்கும்போது வந்து இப்போ கண்டிப்பா எல்லாத்தையுமே நம்ம யோசிச்சு தான் ஆகணும். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து இப்போ பல விஷயங்கள் பல மாதிரி வந்து இப்போ இந்த இடத்துல நடந்துட்டு இருக்கு. ஒரு பக்கம் ராஜேஸ்வரி இருந்துட்டு இன்னைக்கு தான் வந்து இப்போ நம்ம மல்லிக்கு கெடு வச்சிருக்காங்க. அந்த ஒரு விஷயம் வந்து இப்போ இது வரைக்கும் யாருக்குமே தெரியாது. ஆனா இப்ப தெரிஞ்சு போச்சு. இதுக்கு மேல வந்து இப்போ நம்ம மல்லி இந்த வீட்டுல இருக்கிறது ரொம்பவே வந்து இப்போ கஷ்டமாயிடும். ஆனா அதே சமயம் வந்து இப்போ நம்ம மல்லி இருந்துட்டு இப்போ கண் முழிச்சாங்க அப்படின்னா கூட வந்து இப்போ ஈஸியா இந்த ஒரு விஷயத்தை வந்து தப்பிக்க முடியும். அந்த மாதிரி தான் வந்து இப்போ இப்போவும் நடந்துட்டு இருக்கு. அதாவது மல்லி மேல எந்த ஒரு தப்புமே இல்லை அப்படின்றதையும் தாண்டி இந்த வீட்டை விட்டு வந்து இப்போ வெளியே போயே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் கூட வந்து இப்போ தனக்கு சப்போர்ட் பண்ணாம இருக்கிறது உண்மையிலேயே வந்து இப்போ அதிர்ச்சியை ஏற்படுத்துச்சு. அது மட்டும் இல்லாம நம்ம மல்லி இருந்துட்டு நம்ம இப்ப கூட பேசல அப்படின்னா கடைசியில வந்து இப்போ நமக்கு ஒரு முதிரையை குத்தி நம்ம வந்து இப்போ இப்படிதான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் கிட்ட வந்து இப்போ காட்டி கடைசியில் வந்து இப்போ நம்மள அவ்வளவுதான் பரலோகம் அமைச்சிருவாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இந்த ஒரு விஷயத்த வந்து இப்போ என்ன செய்யறாங்க. அதாவது மல்லி செம்ம வந்து இப்போ கோவப்பட ஆரம்பிச்சாங்க. நீங்க கையை எடுக்கல, நீங்க வந்து இப்போ பெரிய மனுஷன் கூட பார்க்க மாட்டேன், உங்களை அடிச்சு நான் கொன்னே போட்டுருவேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி மல்லி செம்ம கோவத்தோட வந்து சொல்றாங்க. உண்மையிலேயே இது வந்து இப்போ ரொம்ப நல்ல விஷயம் தான். அது மட்டும் இல்லாம இப்போ நம்ம மல்லி இருந்துட்டு இத்தனை நாளா கோவப்படாம இருந்துட்டு இருந்தாங்க. ஒரு சில விஷயங்கள் எல்லாமே அதாவது இங்க வந்து இப்போ என்ன நம்ம மல்லி இருந்துட்டு சவால் விடுறது எல்லாமே இப்போதான் வந்து இப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க. இப்போ அடுத்ததான் என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ராஜேஸ்வரியை உண்டு இல்லைன்னு பண்ணி நம்ம மல்லி வந்து இப்போ செம்ம கெத்து காட்டுறாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம விஜய்க்கும் எல்லாத்தையுமே புரிய வைக்க போறாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.